அண்ணா சாலையில் நடப்பது ரொம்ப ஈஸி, ஆனா அண்ணா வழியில நடக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
பழனிசாமியும் வேலுச்சாமியும் பழனிசாமியும் வேலுச்சாமியும் பழனிசாமியும் வேலுமணியும்.
இது என்னங்க பிரமாதம்? நம்முடைய ஸ்டாலின் பல்கலைக்கழகங்கள்ல போய் படிச்சிருக்காராமா? அது ஒண்ணு கிடையாது, 3 பல்கலைக்கழகங்கள்ல போய் படிச்சிருக்காராமா.
நம்முடைய முதல்வர் அவர்கள் 3 பல்கலைக்கழகத்தில் படித்தவர்.
ஆனால் ஜனவரி மாதம் 15ஆம் தேதி சுதந்திர நாள் வருகிற போது, ஜனவரி மாதம் 15ஆம் தேதி சுதந்திர நாள் வருகிற போது
3 பல்கலைக்கழகங்களை போய் படிச்சிருக்காரு. ஆனா பாருங்களேன், அவருக்கு சுதந்திர தினம் என்னைக்கு வருது, குடியரசு தினம் என்னைக்கு வருதுன்னு கூட தெரியல.
3 பல்கலைக்கழகத்துல படிச்சதுனாலதான் இன்னைக்கு எல்லா விஷயமும் எல்லாமும் அவருக்கு தெரியுது.
தொடர் மழையின் காரணமாக அங்க வறட்சி ஏற்பட்டு.
3 பல்கலைக்கழகங்களை போய் படிச்சதுனாலதான் ஸ்டாலின் அவர்களுக்கு எல்லாமே தெரியுது, சகலமும் அவருக்கு தெரியுது அப்படின்ற மாதிரி இவங்க சொல்றாங்க இல்லையா? சரி, மழை வந்தா அது எப்படி வறட்சி வரும் சொல்லுங்க? அது எப்படிங்க வறட்சி வரும்? வரும், வறட்சி வரும். இந்த திமுக ஓபிஸ்களுக்கு மட்டும் மழை வந்தா வறட்சி வரும்.
கட்டுக்கட்டாக பணத்தை ஒதுக்குபவர்களுக்கு மத்தியில் தன்னையே கட்டுமரமாக ஒதுக்கிய டாக்டர் கலைஞர் என்ற 3வது பல்கலைக்கழகம்.
இவ்வளவு காசு கையில இருந்துச்சுன்னா 33 கோடிக்கு வாட்ச் வாங்க உங்களுக்கு மனசு வருமா?
நான் கூட யோசிச்சேங்க, 3 பல்கலைக்கழகங்கள்ல ஸ்டாலின் படிச்சாருன்னு இவங்க சொல்றாங்களே, அதுக்கான ஆதாரம் இருக்கா? எந்தெந்த பல்கலைக்கழகங்கள்ல முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் படிச்சிருக்காரு? இதே மாதிரியான கேள்விகளை நான் கேட்கலான்னு நினைச்சேன். ஆனா கடைசியில இந்த அம்மா ஒண்ணு சொன்னாங்க பாருங்க, கட்டு கட்டா பணம் அடிக்கிறவங்க மத்தியில தன்னையே கட்டுமரமா ஆக்கி இந்த தமிழகத்தை காப்பாத்தின கருணாநிதி பல்கலைக்கழகத்துல ஸ்டாலின் படிச்சாருன்னு. ஏமா யாருமா நீ? யாரு நீ? உனக்கு யாரு இப்படிலாம் பேசுறதுக்கு எழுதி கொடுக்குறா? அந்த ஸ்கிரிப்ட் ரைட்டர் யாருமா? கட்டுக்கட்டா பணம் அடிக்கிறவங்க மத்தியில கட்டுமரமா தண்ணியே இந்த தமிழகத்துக்கு ஒப்படைச்சு இந்த ஒட்டுமொத்த தமிழகத்தை காப்பாத்துனது கருணாநிதி தான் அப்படின்ற மாதிரி இந்த அம்மா சொல்றாங்க. எனக்கு இங்கதான் ஒரு கேள்வி வருது, இந்த அம்மா இந்த நாட்டை சேர்ந்தவங்க தானா, இல்லைன்னா ஆப்பிரிக்கா நாட்டை சேர்ந்தவங்களா? கருணாநிதி அவர்களுடைய ஆட்சி காலகட்டத்துல நடந்த ஊழல்களை பற்றி இவங்களுக்கு எல்லாம் தெரியாதா? பஞ்சபூதம்னு சொல்லுவாங்க இல்லையா, நீர், நிலம், காற்று, நெருப்பு, ஆகாயம்னு. இத மாதிரி பஞ்சபூதத்திலையும் ஊழல் செஞ்ச கட்சினா ஒரே கட்சினா அது நம்ம திமுக தான். இதெல்லாம் இந்த அம்மாக்கு தெரியாதா? ஊழலாலேயே கலைக்கப்பட்ட ஒரே ஆட்சி நம்முடைய திராவிட மாடல் விடிய ஆட்சி தான். இது இந்த ஊர் உலகத்துக்கே நல்லாவே தெரியும். ஆனா இந்த அம்மாக்கு மட்டும் இது தெரியல பாருங்களேன். தமிழக அரசு நிர்வாகத்தின் கீழே எத்தனை துறைகள் இருக்கோ அத்தனை துறைகளிலுமே லேயர் பை லேயரா ஊழல் செஞ்ச ஒரே ஆட்சி நம்முடைய திமுக ஆட்சி மட்டும்தான். இதெல்லாம் இந்த அம்மாக்கு எப்படிங்க தெரியாம போச்சு?
இன்னும் கூடுதலா சொல்லணும்னா அந்த அப்பாங்கிற ஒரு வார்த்தை.
அப்பனா இவனா?
விழுப்புரத்துல ஒரு கள ஆய்வுக்கு போகும்போது ஒரு பொண்ணு அவரை பார்த்து அப்பான்னு கூப்பிட்டுருச்சு.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா.
இந்த விஜய் டிவில இருந்து வரக்கூடிய பிரபலங்கள் ஏன் இப்பேற்பட்ட மானங்கெட்டு போன ஒரு வாழ்க்கையை வாழ்றாங்க? நான் இவங்கெல்லாம் திமுக காரங்க, அவங்களாம் அதிமுக காரங்க அப்படின்ற மாதிரி பொத்தாம் பொதுவா நான் விரல் நீட்டி பேசுறதுக்கு தயாரா இல்ல.
They are just சின்ன திரை கூத்தாடிஸ். ஓகேங்களா? அவங்க எல்லாருமே சின்ன திரை கூத்தாடிஸ். இந்த சின்ன திரை கூத்தாடிகள் கிட்ட நீங்க காசு கொடுத்தீங்கன்னா நீங்க சொல்றத அவங்க கத்திக்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. திமுக காசு கொடுத்ததுன்னா திமுகவுக்கு ஜால்ரா அடிப்பாங்க, அதிமுக காசு கொடுத்ததுன்னா அதிமுகவுக்கு ஜால்ரா அடிப்பாங்க. நாளைக்கு திடீர்னு இந்த நீயா நானா கோட்டு கோபிநாத் அரசியலுக்கு வந்தான்னு வச்சுக்கோங்களேன், இல்லைன்னா அவனே ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறான்னு வச்சுக்கோங்களேன், அவன் இதுங்களுக்கெல்லாம் காசு கொடுத்தானா அவனுக்கும் இதுங்க இத மாதிரிதான் ஜால்ரா அடிக்குங்க. காசு கொடுத்தா போதும், யாருக்கு வேணாலும் எப்ப வேணாலும் எப்படி வேணாலும் ஜால்ரா அடிக்குங்க. இதுங்க இத மாதிரி அரசியல் மேடைகள்ல பேசக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இதுங்களுடைய சொந்த கருத்து, சோக கருத்தெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. இத மாதிரி திமுக மேடையில பேசக்கூடியவர்களுக்கு திமுக மேடை பேச்சாளர்களுக்குன்னு எழுத்தாளர்கள் இருப்பாங்க. அந்த மேடை பேச்சு எழுத்தாளர்கள் என்ன எழுதி தராங்களோ அதை தான் இதுங்க எல்லாருமே மேடையில நின்று வாந்தி எடுக்குங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு மனுஷ்ய புத்திரன் என்கின்ற ஷாகுல் ஹமீதுன்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்கிறாரு. அவருடைய முழு நேர வேலையே இதுதான். இத மாதிரி மேடைகள்ல பேசுறவங்களுக்கு ஸ்கிரிப்ட் எழுதுறது தான் அவருடைய வேலையே. அவரு தன்னைத்தானே போயட்டன்னு சொல்லிப்பாரு, நான் கவிதை எழுதுறேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிப்பாரு, எழுத்தாளர் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிப்பாரு. பட் அவர் பண்ணக்கூடிய முக்கியமான வேலையே இத மாதிரிதான். திமுகவிற்கு ஆதரவாக மேடைகள்ல பேசுறவங்களுக்கு ஸ்கிரிப்ட் எழுதி கொடுக்கறது தான் அவருடைய முழு நேர வேலையே. இதே மாதிரி நிறைய விஜய் டிவி பிரபலங்களை நீங்க அரசியல் மேடைகளை பார்க்கலாம். முக்கியமா திமுகவின் மேடைகள்ல இத மாதிரி விஜய் டிவி பிரபலங்களை நீங்க பார்க்கலாம். அவங்க எல்லாருமே அவங்க கிட்ட இருந்து காசு வாங்கிட்டு தான் அந்த மேடையில பேசுறாங்க, திமுகவிற்கு ஆதரவாக பேசுறாங்க. எப்படி மற்ற நிகழ்ச்சிகள்ல இவங்க காசு வாங்கிட்டு பர்ஃபார்மன்ஸ் பண்றாங்களோ அதே மாதிரிதான் இங்கேயும் காசு வாங்கிட்டு ஒரு புரோகிராம் மாதிரி தான் இங்க வந்துட்டு போறாங்க. மற்ற இடங்கள்ல இவங்க யோசிச்சு காமெடி பண்ணுவாங்க. பட் இதே மாதிரி திமுக மேடைகள்ல திமுக காரங்க எழுதி கொடுக்குற அந்த காமெடிகளை மேடையில பேசிட்டு போயிட்டே இருப்பாங்க. அது மட்டும் தான் ஒரு சின்ன வித்தியாசம். மத்தபடி எல்லாமே காசு வாங்கிட்டு வேலை பார்க்கறது தான்.
Задолбала, блин, мне нужен шоколад.
இவங்கள மாதிரி சின்ன திரை பிரபலங்கள் திமுக மேடைகள்ல திமுக கிட்ட காசு வாங்கி திமுகவிற்கு ஆதரவாக பேசுற வீடியோக்களை பார்க்கக்கூடிய மக்கள் என்ன நினைப்பாங்க? இங்க நடக்கக்கூடிய இந்த அரசியல் இதை பத்தின புரிதல் இல்லாத மக்கள் இவங்க பேசக்கூடிய இந்த வீடியோக்களை பார்த்தாங்கன்னா என்ன நினைப்பாங்க? ஏய் இதோ பாரு, விஜய் டிவில வருவாங்களே அவங்க இங்க நின்னு பேசிட்டு இருக்காங்க பாருடா, விஜய் டிவில வரவங்க திமுகவுக்கு ஆதரவாக பேசுறாங்க பாருடா, ஒருவேளை இவங்க திமுக காரங்களா இருப்பாங்களோ, என்னதான் பேசுறாங்க என்ன பேசுறாங்கன்னு போய் பார்ப்போமே சொல்லிட்டு இவங்க வீடியோஸ அவங்க போய் பார்ப்பாங்க. அரசியல் புரிதல் இல்லாதவங்க இத மாதிரிதான் பண்ணுவாங்க. முக்கியமா இத மாதிரியான விஷயங்கள் பண்றது விஜய் டிவில இருந்து வரக்கூடிய பிரபலங்கள் தான். அந்த விஜய் டிவி பிரபலங்களுக்குன்னு ஒரு ஃபேஸ் வேல்யூ இருக்கும். அந்த ஒரு ஃபேஸ் வேல்யூவை திமுக அழகா அவங்களுடைய பொலிட்டிக்கல் மைலேஜுக்கு யூஸ் பண்ணிக்கிறாங்க. சிம்பிளா மார்க்கெட்டிங் பண்ணிட்டு போயிட்டே இருக்காங்க. இதுங்களா இத மாதிரி திமுக மேடையில பார்க்கக்கூடிய மக்களுக்கு தெரியவா போகுது, இதுங்க காசு வாங்கிட்டு ஒரு ப்ரோக்ராம் மாதிரி தான் இங்க வந்து பேசிட்டு போகுதுங்க அப்படின்றது அந்த மக்களுக்கு தெரியவா போகுது? நோ.
நெவர். காலங்காலமா திமுக இப்படிப்பட்ட அரசியலை தான் பண்ணிட்டு வராங்க. இன்ஃபேக்ட் நம்மளுடைய எம்ஜிஆர் இருக்கார் இல்லையா, அவரையே ஆரம்ப கால கட்டங்களை திமுக இப்படிதான் யூஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறமா திமுகவிற்கும் எம்ஜிஆருக்கும் ஏகப்பட்ட சண்டைகள் நடந்தது. முடிவுல எம்ஜிஆர் திமுக விட்டு வெளியே வந்தாரு. அவரு தனியா ஒரு கட்சியை ஆரம்பிச்சாரு. அதுக்கப்புறமா திமுகவால ஆட்சிக்கு வரவே முடியல. எம்ஜிஆர் உயிரோட இருக்கிற வரைக்கும் எம்ஜிஆர் தான் முதலமைச்சரா இருந்தாரு. எம்ஜிஆர் கிட்ட வாங்கின அந்த ஒரு பலத்தை அடிக்க அப்புறமா திமுக இத மாதிரி பிரபலங்களை, சின்ன திரையோ பெரிய திரையோ வெள்ளி திரையோ ஏதோ ஒரு திரையில இருக்கக்கூடிய பிரபலங்களை இவங்க யாருமே பகச்சிக்கிறதே கிடையாது. அவங்க யாரையுமே இவங்க விட்டு தரதும் கிடையாது. முடிஞ்ச அளவு அந்த பிரபலங்கள் கேட்கக்கூடிய எல்லா விஷயத்தையுமே திமுக பண்ணி தான் கொடுப்பாங்க. அதனாலதான் இப்ப வரைக்கும் இந்த திரைத்துறையில இருக்கக்கூடிய பிரபலங்கள் திமுகவிற்கு ஆதரவா இருக்காங்க. திமுகவுக்கு மட்டுமே ஜால்ரா அடிச்சுட்டு வரானுங்க. ஈவன் அந்த பிரபலங்கள் திமுகவை சேர்ந்தவர்களா இல்லைனாலும், திமுகவுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடியவர்களா இல்லைனாலும், அவங்க நடத்தக்கூடிய ப்ரோக்ராம்களுக்கு இந்த பிரபலங்களை காசு கொடுத்து வர வைப்பாங்க. அந்த பிரபலங்களின் வாயாலேயே திமுகவை புகழ வைப்பாங்க. அழகா அவங்கள வச்சு திமுக மார்க்கெட்டிங் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. பாலிடிக்ஸ் அப்படின்றது மத்தவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சேவை தான், ஒரு சோசியல் சர்வீஸ் மாதிரி தான். பட் திமுகவினரை பொறுத்த வரைக்கும் பாலிடிக்ஸ் அப்படின்றது ஃபக்கிங் பிசினஸ். அந்த பிசினஸ்ல அவங்க தான் கிங்கா இருக்காங்க. அதுவும் தமிழகத்துல மட்டும்தான். தமிழகத்தை தாண்டி அவங்களால ஒன்னும் பெருசா பண்ண முடியாது, ஒன்னும் பெருசா சாதிக்கவும் முடியாது. இவங்களுக்கெல்லாம் மாஸ்டர்னு ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க பண்ற பாலிடிக்ஸ்ல 0.01% கூட இது வரைக்கும் திமுக பண்ணது கிடையாது. அவங்க வேற யாரும் இல்ல, நம்ம பாஜக தான். பாஜகவை தான் சொல்றேன். ஒன்ஸ் தமிழகத்துல பாஜக பவருக்கு வந்துட்டாங்கன்னா இங்க அரசியல் பண்ணக்கூடிய திமுக, அதிமுக, மற்ற திராவிட சித்தாந்த அரசியல் கட்சிகள் இவங்க எல்லாருமே காலி ஆயிடுவாங்க. அவங்களுடைய சாப்டர் க்ளோஸ் ஆயிடும். அதனால மட்டும்தான் கருணாநிதி அவர்களுடைய காலத்திலிருந்து இப்ப வரைக்கும் உதயநிதி அவருடைய காலகட்டம் வரைக்கும் பாஜகவினரை பார்த்தாலே அவங்க கதறாங்க, அலறாங்க. பாஜகவினுடைய அந்த ஒரு பொலிட்டிக்கல் ஜேர்னி இருக்கு இல்லையா, அந்த கேஸ் ஸ்டடிஸ் எல்லாம் படிச்சு பாருங்க, உண்மையாலேயே செம்ம இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். எனக்கு டைம் கிடைச்சதுன்னா நான் உங்களுக்கு அப்பப்போ அந்த விஷயத்தை குறித்தான வீடியோவா போடுறேன். ஓகே, இப்போ உங்கள எத்தனை பேரு நம்முடைய திமுக அண்டா பரோட்டா வச்சு சீப்பு செந்தில் பேசின இந்த ஒரு வீடியோவை பார்த்திருக்கீங்க?
ஒருவேளை திமுக ஒரு 10 தொகுதியை இழக்கக்கூடிய ஒரு அபாயம் ஏற்பட்டால், அதிமுக பாஜக கூட்டணி தமிழ்நாட்டில் ஆட்சி அமைக்கும் நிலை ஏற்பட்டால், தமிழ்நாட்டில் பாஜக கூட்டணி அமைச்சரவையோடு அதிமுக ஆட்சி அமைக்கும் நிலை ஏற்பட்டால், அதன் பிறகு தமிழ்நாட்டை எந்த கடவுளாலும் காப்பாற்ற முடியாது. ஏன்னா பாஜக அவ்வளவு கொடூரமாக தன்னுடைய கரங்களை விரித்துவிடும். பாஜக இன்னைக்கு ஒரே ஒரு வாட்டி ஓட்டு போடுங்கன்னு வந்து உட்கார்ந்தார் மோடி 2014. அகற்ற முடியுதா? முடியாது. தமிழ்நாட்டில் கால் வைத்து விட்டால் அவர்களை அப்புறப்படுத்தவே முடியாது. எனவே ஆர்வ கோளாறுல
இன்செக்யூரிட்டிக்குன்னு ஒரு உருவம் இருந்ததுன்னா அது நீதாண்டா சீப்பு செந்தில், அது நீ மட்டும்தான்டா சீப்பு செந்தில். திமுக அண்டா பரோட்டா வச்சு சீப்பு செந்தில் எப்படி கதறான் பாருங்களேன். பாஜகவை நினைச்சாலே எப்படி அழறான் பாருங்களேன். பாஜகவின் பலம் குறித்து நம்ம அண்டாக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. நான் கூட இவனுக்கு எதுவும் தெரிஞ்சிருக்காது, இவன் சரியான தற்கொலை நினைச்சேன். ஆனா இல்லைங்க, இந்த திமுக அண்டாக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு பாஜக எப்படிப்பட்ட கட்சி அப்படிங்கிறது இவனுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு.
அதனாலதான் இவன் மட்டும் இல்லாம இவனை மாதிரி இருக்கக்கூடிய இவன் கோஷ்டியை சேர்ந்தவனுங்க எல்லாருமே ஒரே மாதிரி கதறிட்டு இருக்கானுங்க. பாஜகவை எதிர்க்கிறதுக்கான வழி இவனுங்களுக்கு சுத்தமா தெரியல. பாஜகவிற்கு எதிராக எப்படி அரசியல் பண்றது, அவங்களுக்கு எதிராக என்ன பண்றதுன்னு தெரியாம இவனுங்க என்ன பண்றானுங்க, எப்ப பார்த்தாலும் அவதூறுகளை கலப்புறது, புரளிய கலப்புறது, இதையே தான் பண்றானுங்க. சரி, அதையாச்சும் மாட்டிக்காத மாதிரி பண்றானுங்களா? இல்ல, இவனுங்க பேசக்கூடிய அவதூறுகள் ஒரே நாள்ல அம்பலம் ஆயிடுது. போறான் வரவங்க கிட்ட எல்லாம் வயசு வித்தியாசம் பார்க்காம அடி வாங்கியே சாவறானுங்க. ஏதோ சொல்லுவாங்க இல்லையா, இவனை சோத்துலயும் அடிச்சாச்சு சேத்துலயும் அடிச்சாச்சு, ஆனா இந்த நாய் திருந்தவே மாட்டேங்குதுன்னு. அப்படிப்பட்ட ஒரு நாய் தான் இந்த திமுக அண்டா பரோட்டா வச்சு சீப்பு செந்தில். இவனை மாதிரி இருக்கக்கூடிய தற்கூரி நாய்களை கெட்ட வார்த்தையால திட்டி அந்த கெட்ட வார்த்தையை நான் அசிங்கப்படுத்த விரும்பல. கெட்ட வார்த்தைக்குன்னு ஒரு மதிப்பு இருக்கு, அந்த மதிப்பை நான் கெடுக்க விரும்பல. இவனெல்லாம் திமுக ஊப்பின்னு சொல்லி கூப்பிடுறதே திட்டுற மாதிரிதான், இவனுக்கு அதுவே போதும். ஏன்டா சிபி செந்தில் வாய் கிழிய கிழிய இவ்வளவு பேசுறியே, என்னைக்காச்சும் திமுக ஆட்சியின் கீழே தமிழகத்துல தமிழக மக்கள் படுகிற அவதிகளை பற்றி ஒரு நாளாச்சும் பேசிருப்பியா? ஒரு இஷ்யூ பத்தியாச்சும் எடுத்து நீ பேசிருப்பியா? திமுகவுக்கு எதிராக கண்டனத்தை தெரிவிச்சிருப்பியா? உங்களுக்கு எல்லாம் படிப்பு கொடுத்தது திராவிட மாடல், உங்களுக்கு எல்லாம் பேண்ட் சட்டை ஜட்டி எல்லாம் மாத்தி விட்டது திராவிட மாடல். ஈவேரா மட்டும் இல்லைன்னா நாம எல்லாருமே பிச்சை தான் எடுத்துட்டு இருப்போம். அவரால மட்டும்தான் நமக்கு இன்னைக்கு மூளை இருக்குது, நாம எதிர்த்து கேள்வி கேட்கிறோம், வாயை திறந்து பேசுறோம் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாம பேசுறியே. தமிழகத்துல புதுக்கோட்டை அப்படின்ற ஒரு இடத்துல இருக்கக்கூடிய அரசு பள்ளியில சின்ன சின்ன குழந்தைகள் அங்க படிக்கிறாங்க. அந்த குழந்தைகளை படிக்க விடாம டாய்லெட் கழுவ விட்டுருக்கு உன்னுடைய திராவிட மாடல். அந்த வீடியோவை நான் இங்க சைட்ல போறேன், தயவு செய்து அதையும் அப்படியே பாருங்க. புதுக்கோட்டை மாவட்டம் தேக்காட்டூர் ஊராட்சி நமன சமுத்திரம் குடியிருப்பு ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில தான் இத மாதிரி சின்ன சின்ன மாணவ மாணவிகளை டாய்லெட் கழுவ விட்டுருக்காங்க. இந்த வீடியோவை பார்க்கும்போது மனசுக்கு அவ்வளவு கஷ்டமா இருக்கு. நம்ம அந்த குழந்தைகளை படிக்கிறதுக்கு ஸ்கூலுக்கு அனுப்புனா அந்த ஸ்கூல்ல என்ன பண்றாங்க, அந்த குழந்தைகளை டாய்லெட் கழுவ விடுறாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இது மாதிரி எல்லாம் பிரைவேட் ஸ்கூல்ல நடக்குமா? பிரைவேட் ஸ்கூல்ல இருக்கிறவங்க இது மாதிரிலாம் அந்த குழந்தைகளை பண்ண வைப்பாங்களா? ஏழை எளிய மக்கள் தான் அவங்களுடைய பசங்களை இது மாதிரி அரசு பள்ளிகளை படிக்க வைப்பாங்க. பட் அந்த அரசு பள்ளிகள் அந்த குழந்தைகளை எப்படி நடத்துறாங்க? இப்படிதான். இத மாதிரிதான் அந்த குழந்தைகளை டாய்லெட் கழுவ விடுறாங்க. ஆல்ரெடி தமிழகத்துல இருக்கக்கூடிய ஏகப்பட்ட அரசு பள்ளிகள்ல சரியான கட்டிடங்கள் இல்ல, அங்க இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் கூட இல்ல, பல பள்ளிகள்ல போதுமான ஆசிரியர்கள் கூட கிடையாது. இந்த லட்சணத்துலதான் தமிழகத்துடைய இந்த பள்ளி கல்வித்துறையே இருக்கு. இதுல 10 வயசுக்கும் கம்மியா இருக்கக்கூடிய அந்த சின்ன சின்ன குழந்தைகளை ஸ்கூல்ல இருக்கக்கூடிய அந்த ஒரு டாய்லெட்டை கழுவ விடுறாங்க. இந்த ஒரு வீடியோ போதுங்க, இந்த ஒரே ஒரு வீடியோ போதும் தமிழகத்துடைய பள்ளி கல்வித்துறை எந்த லட்சணத்துல இயங்குது அப்படின்றத நம்மளால ஈஸியா புரிஞ்சுக்க முடியும். இந்த விவகாரத்தை ஷேர் பண்ணி நம்முடைய அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இன்னும் ரசிகமன்ற மனப்பான்மையில் இருக்கும் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் கடந்த 4 ஆண்டுகளாக கல்வித்துறைக்கு செய்தது முதலமைச்சருடன் இணைந்து விளம்பர நாடகங்களில் நடித்தது மட்டும்தான். 10 வயதுக்குட்பட்ட குழந்தைகளை கழிவறை சுத்தம் செய்ய வைத்தது சட்டப்படி குற்றம் என்பதாவது தெரியுமா? பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அவர்களே, இதுவாச்சும் உங்களுக்கு தெரியுமா அப்படின்ற மாதிரி கேள்வியை அண்ணாமலை கேட்டிருக்காரு. மகாவிஷ்ணு அப்படின்ற ஒரு ஆன்மீக பேச்சாளர் இது மாதிரி ஸ்கூல்ஸ்ல கர்மா பத்தின பாடங்களை அந்த குழந்தைங்களுக்கு எடுத்துட்டு இருக்கும் பொழுது அந்த ஸ்கூல்ல இருக்கக்கூடிய ஒரு ஆசிரியருக்கும் அவருக்கும் வாய்க்கா தகராறு ஏற்பட்டிருக்கு. அதுக்கப்புறமா அந்த மகாவிஷ்ணுவை கைது வேற பண்ணி சிறையில போட்டிருந்தாங்க. இப்போ இங்க இத மாதிரியான நிகழ்வுகள்லாம் நடந்துட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அவர் என்ன பண்ண போறாரு, என்ன நடவடிக்கை எடுக்க போறாரு? இது மாதிரி சின்ன சின்ன குழந்தைகளை டாய்லெட் கழுவ விட்டுருக்கக்கூடிய அந்த ஒரு நிர்வாகத்துக்கு இவரு என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்க போறாரு? இந்த திமுக அண்டா பரோட்டா விச்சு சீப்பு செந்தில் போன்ற நபர்கள், நான்காம் தர நபர்கள் என்னைக்காச்சும் தமிழகத்துல நடக்கக்கூடிய இது மாதிரியான விவகாரங்களுக்கு எதிராக குரல் கொடுத்திருக்கானுங்களா? அரசை கண்டித்து பேசியிருக்கானுங்களா? இவங்க மேல நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்ற மாதிரி எல்லாம் கேட்டிருக்கானுங்களா? ஜஸ்ட் இமேஜின், இத மாதிரியான ஒரு நிகழ்வு பாஜக ஆள்கிற மாநிலங்கள்ல நடந்திருந்ததுன்னா இவனுங்கெல்லாம் எப்படி எல்லாம் பேசியிருப்பானுங்க, என்னெல்லாம் கத்திருப்பானுங்க, மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள்ல டிபேட்லாம் நடத்தி எப்படி எல்லாம் பேசியிருப்பானுங்க. தமிழகத்துல இப்படிப்பட்ட கேவலமான ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. ஆனா ஒருத்தனும் வாயை திறந்து பேசவே இல்லை, கண்டனத்தை கூட எவனும் பதிவு செய்யவே இல்லை. இதை விட மோசமா தமிழகத்துல இன்னொரு அரசு பள்ளியில ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. அந்த குழந்தைகள் குடிக்கக்கூடிய குடிநீர் தொட்டில எவனோ ஒரு கெட்ட வார்த்தை வேணா, அவன் அந்த குடிநீர் தொட்டில மலத்தை கலந்துருக்கான். 2.5 வருஷத்துக்கு முன்னாடி ஏதோ ஒரு ஊர்ல இதே மாதிரிதான் குடிக்கிற தொட்டில மலத்தை கலந்தானுங்க. அந்த வழக்கு என்ன ஆச்சுன்னு நமக்கு தெரியல. உண்மையாலேயே எவன் கலந்தானோ அவன் கைது செய்யப்பட்டானா இல்லையா அப்படின்றது கூட நமக்கு தெரியல. அதுக்குள்ள ஏகப்பட்ட நிகழ்வுகள் இது மாதிரி நடந்திருக்கு. இப்போ இது மாதிரி பள்ளிகள்ல அந்த குழந்தைங்க குடிக்கக்கூடிய குடிநீர் தொட்டில எவனோ ஒருத்தன் மலத்தை கலந்துருக்கான். அதே மாதிரி நாங்க குழந்தைகளுக்காக காலை உணவு திட்டத்தை இன்ட்ரடியூஸ் பண்றோம்னு சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தாங்க இல்லையா? அந்த காலை உணவு திட்டத்தின் கீழே வழங்கப்படுகிற உணவுகள் என்ன லட்சணத்துல இருக்கு? மதியானம் அந்த குழந்தைங்க சாப்பிடுறதுக்காக இவங்க ஒரு முட்டையை போடுவாங்க, அந்த முட்டை கெட்டு போயிருக்கு. அதே மாதிரி குழந்தைங்க சாப்பிடுறதுக்காக சுண்டலும் போடுவாங்க, அந்த சுண்டல்ல புழுலாம் இருக்கு.
திட்டமே எங்களுக்கு பிடிக்கவே இல்லை. எங்களுக்கு இந்த சாப்பாடே வேணாம். டெய்லி புழு பூச்சி இருக்குது. நாங்கள்.
இதை பத்திலாம் எவனாச்சும் பேசுறானா, கேள்வியை கேட்கறானா? குழந்தைங்க விவகாரங்கள்ல எவ்வளவு பெரிய ஸ்கேம்ஸ் நடந்துட்டு இருக்கு, அந்த குழந்தைங்களுடைய வாழ்க்கையை சீரழிக்கிறாங்க. இதை பத்திலாம் எந்த பிரபலங்களாச்சும் வாயை திறந்து பேசுறானுங்களா? தமிழக அரசு பள்ளிகள்ல நடக்கக்கூடிய இது மாதிரியான கூத்துகள் போதாதுன்னு நம்முடைய தமிழக பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அவரு புதுசா ஒரு விஷயத்தை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காரு, சொல்லியிருக்காரு. இதுக்கப்புறமா தமிழகத்துல லாஸ்ட் பெஞ்ச் அப்படின்ற ஒரு விஷயமே இருக்காது. இதுக்கப்புறமா எல்லாருமே பா வடிவுல தான் உட்காரணும், வகுப்பறைகள்ல இருக்கக்கூடிய அந்த பெஞ்சுகள் பா வடிவுல தான் இருக்கணும், லாஸ்ட் பெஞ்ச் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கவே கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. சரி, புதுசா ஏதோ ஒரு விஷயத்த சொல்றாங்களே, அதையாச்சும் இவங்க சொந்தமா சுயமா யோசிச்சு சொல்றாங்களா அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுவும் கிடையாது. ஏதோ ஒரு மலையாள படத்துல வந்திருக்கக்கூடிய சீனை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி அதை அப்படியே இங்க காப்பி அடிச்சு வச்சிருக்காங்க. இவ்வளவு நாள் மத்திய அரசு திட்டங்களுக்கு தான் இவங்க வெக்கம் இல்லாம கூச்சம் இல்லாம ஸ்டிக்கர் ஓட்டிட்டு வந்தாங்க. இப்ப என்னடானா இது மாதிரி திரைப்படங்கள்ல வரக்கூடிய சீனுக்கும் ஸ்டிக்கர் ஓட்டிட்டு இருக்காங்க. இது மாதிரிலாம் பண்றதுக்கு உங்களுக்கு கூச்சமாவே இல்லையா அப்படின்ற மாதிரி நெட்டிசன்கள் திமுகவை போட்டு கலாய் கலாய்னு கலாய்ச்சிட்டு வராங்க. இதுல திருவள்ளுவரை திருடுறாங்க, திருக்குறளை திருடுறாங்க அப்படின்ற மாதிரி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கலர் கலரா ரீல் விட்டுட்டு இருக்காரு.
Why black? Ah, same black.
Thiruvalluvar Hindu இல்லைன்னா வேற யாருங்க ஹிந்து? கொஞ்சம் சொல்லுங்களேன், நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். திருவள்ளுவருடைய காலகட்டங்கள்ல கிறிஸ்துவ மதமும் கிடையாது, இஸ்லாமிய மதமும் கிடையாது. ஆனா திருவள்ளுவர் கிறிஸ்துவர் தான், அவர் எழுதிய திருக்குறள் கிறிஸ்துவ மத நூல் தான் அப்படின்ற மாதிரி கிறிஸ்துவ மிஷினரிகள் ப்ரொபகாண்டாலாம் பண்ணிட்டு இருக்காங்க. அத மாதிரி ரிசர்ச் பண்ணி ஏகப்பட்ட புத்தகங்களையும் வெளியிட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் உடந்தையா இருந்தது கருணாநிதி அவருடைய அரசு தான். எனக்கு என்ன புரியலன்னா, இவங்கள மாதிரி இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் தமிழக மக்களை என்னன்னு நினைச்சிட்டு இருக்காங்க? பூரா பயலும் தமிழகத்துல இருக்கக்கூடிய பூரா பயலும் ஊபிஸ்கள் தான், திமுகக்கு முட்டு கொடுக்கக்கூடிய ஊபிஸ்கள் தான் அப்படின்ற மாதிரி இவங்க நினைச்சிட்டு இருக்காங்களா? நாம இப்ப அதிகாரத்துல இருக்கோம், நாம என்ன சொன்னாலும் அது உண்மைன்னு தான் மக்கள் நினைப்பாங்க அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருக்காங்களா? I'm damn sure திமுக அழிவுக்கு காரணம் கண்டிப்பா இந்த திமுக காரங்களாவே தான் இருப்பாங்க. அவங்க திமுகவுக்கு முட்டு கொடுக்குறேன், திமுகவை பில்டப் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இவங்க ஓவரா ஒரு சில விஷயங்கள் பண்றாங்க இல்லையா, அதெல்லாம் தான் இவங்களுடைய அழிவுக்கு காரணமா இருக்க போகுது.
I don't care. நான் மட்டுமல்ல, நீங்கள் ஒவ்வொருவரும் I don't care என்று சொல்லி நகர வேண்டும்.
ஸோ ஃபைனலி இந்த வீடியோ குறித்தான ஏதாச்சும் கருத்துக்கள் இருந்ததுன்னா தயவு செய்து கமெண்ட்ல சொல்லுங்க. ஏதாச்சும் சஜஷன் இருந்தாலும் அதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் டைம் நான் அதை கரெக்ட் பண்ண பாக்குறேன். ஸோ அதான் இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
Vande Mataram, Vande Mataram.